அன்பாக வந்து உன் தாழ் பணிந்து ஐம்பூதமொன்ற நினையாமல் அன்பாக வந்து உன் தாழ் பணிந்து ஐம்பூதமொன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண் பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தாயெனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செஞ்சாலி கஞ்சமொன்றாய் வளர்ந்த செங்கோடமந்த பெருமாளே.